இந்திய கடலோர காவல் படையினர் ராணி துர்காவதி என்ற படகில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கரையிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் கடலில் மீனவர் ஒருவர் தத்தளித்துக் கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்த இந்திய கடலோர காவல் படையினர் உயிர்காக்கும் கவசத்தை கொண்டு அந்த மீனவரை உயிருடன் மீட்டனர். தொடர்ந்து பல மணி நேரம் நீந்தியதால் மயக்க நிலைக்கு சென்ற அவருக்கு படகிலேயே முதலுதவி சிகிச்சை அளித்து நாகை துறைமுகத்திற்கு கொண்டு வந்த இந்திய கடலோர காவல் படையினர் சிகிச்சைக்காக 108 ஆம்புலன்ஸ் மூலம் நாகை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். மீனவரிடம் இந்திய கடலோர காவல் படையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையின் போது அவர் நாகை புதிய நம்பியார் நகரை சேர்ந்த 50 வயதுடைய குணசெல்வம் என்பது தெரிய வந்தது. மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது படகிலிருந்து தவறி விழுந்து விட்டதாக குணசெல்வம் தெரிவித்தார். படகு எங்கே என்று கேட்கும் பொழுது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தவர் இறுதி விசாரணையில் தனது நண்பருடைய படகை பிடிப்பதற்காக கரையிலிருந்து தனி ஆளாக நீந்தி வந்ததாகவும் படகு தெரியவில்லை என்பதால் மீண்டும் கரைக்கு செல்ல முடியாமல் நடுக்கடலில் தத்தளித்ததாகவும் மீனவர் குணசெல்வம் கூறியதாக இந்திய கடலோர காவல் படையினர் தெரிவித்தனர்.